I.N.D.I.A கூட்டணி, இந்தியா கூட்டணி, இண்டி கூட்டணி அதிகாரப்பூர்வமாக முடிந்தது கூறிய காங்கிரஸ். அமெரிக்காவில் பைடன் கவர்மெண்ட் ஆட்சி முடிவுக்கு பிறகு இப்போது இந்தியா கூட்டணி கவிழ்ந்தது என்று காங்கிரஸ் சொல்கிறது. அமெரிக்க பின்னணியில் காங்கிரஸ். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். 2024 தேர்தலுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதத்திலேயே நிதிஷ்குமார் ஒரு முன்னெடுத்தார். பாஜக எதிராக அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி அமைக்கணும்னு. அவர் ஸ்டாலின்லாம் வந்து பார்த்தாரு. பல கட்சி நிர்வாகிங்க இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணார். அப்படி உருவானது தான் ஐஎன்டிஐ கூட்டணி, இண்டி அலையன்ஸ். ஆனால் காங்கிரஸ் என்ன பண்ணிட்டு நிதிஷ்குமாரை கழட்டி விட்டுருது. அவர் பாஜக பக்கம் போயிட்டார். கேரளாவில் இண்டி கூட்டணி தனியாக தான் போட்டி போட்டது, கம்யூனிஸ்டும் காங்கிரஸும். தமிழகத்தில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் 9 சீட்டு, 9 + 1 காங்கிரஸ், 2 2 சீட்டு கம்யூனிஸ்ட்டுன்னு திமுக கிட்ட வாங்கி போட்டி போட்டாங்க. வெஸ்ட் பெங்காலில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் 1, மம்தா தனியாக போட்டி போட்டாங்க. டெல்லி பஞ்சாபில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் ஒன்றா கூட்டணி போட்டி போட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ஹரியானா தேர்தலில் தனியாக தான் இண்டி கூட்டணி கட்சிங்க இருந்ததாங்க. பெரிய கட்சிங்க கூட்டணியில் ஹரியானா காங்கிரஸ் கிட்ட இல்லை. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தான் ஆட்டத்தை ஆடிது. என்னன்னா உத்தவ் தாக்கரேக்கும் சரத் பவாருக்கும் பெரிய சீட்டு கொடுக்காம 100க்கும் மேற்பட்ட இடங்களில் நின்று 16 எம்எல்ஏ தான் பெற்றது காங்கிரஸ். அதுதான் காங்கிரஸ். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி தேர்தல் ஆம் ஆத்மி தனியாக தான் போட்டி போடுது. ஆனால் உத்தவ் தாக்கரே, சரத் பவார், மம்தா பானர்ஜி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஆம் ஆத்மிக்கு தான் ஆதரவு, காங்கிரஸுக்கு இல்லை. தற்போதைய சூழலில் பல கட்சி தலைவர்கள் சொன்னாங்க, பிஜேபிக்கு எதிராக தான் நம்ம உருவாக்கணும், இப்போ தேர்தல் முடிஞ்சு போச்சு, இண்டி கூட்டணி தேவையில்லைன்னாங்க, கழிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும். ஜார்ஜ் சோரஸ் அமெரிக்காவுடைய டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆதரவாளர், அங்கே deepstate கண்ட்ரோலில் இருக்கவர். அவர் என்ன பண்ணார்? மோடியை எடுத்து அவரே அறிக்கை விட்டார், மோடியெல்லாம் தோக்கணும்னு. ஏற்கனவே சில பிரச்சனை வந்தது. ஜார்ஜ் சோரஸுடைய ஓப்பன் சோர்ஸ் ஃபவுண்டேஷனுடைய நிதி பெற்ற ஒரு அமைப்பில் சோனியா காந்தி மெம்பராக இருந்தாங்க, வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க. அந்த அமைப்புக்கு காஷ்மீர்லாம் இந்தியா தான் இல்லைன்ற மாதிரி மேப் வெளியிடணும்லாம். அந்த மாதிரி பிரிவினைவாத அமைப்புகள்லாம் இவங்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு சொல்லும்போது நம்ம சசி தரூர்லாம் சொல்கிறார், my old friend George சோரஸ்னுவார். திக்விஜய் சிங், பல காங்கிரஸ் பிரமுகர்கள் ஜார்ஜ் சோரஸ் கூட தொடர்பில் இருப்பாங்க. அவர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சார்ந்தவர், டீப் ஸ்டேட்டை சார்ந்தவர். ஆட்சி மாற்றம் எவ்வளோ வரணும்னு இந்தியாவில் நினச்சார். மோடியே விமர்சனம் பண்ணவர். இப்போ டெமோக்ராட்டிக் பார்ட்டி தோற்று ரிப்பப்ளிகன் பார்ட்டி வருது. அமெரிக்காவில் டீப் ஸ்டேட் வேறு மாதிரி வருது, ட்ரெடிஷ்னல் டீப் ஸ்டேட் இல்லாமல். அதுக்கு தான் விவேக் ராமசாமி, எலான் மஸ்க்லாம் இருக்கிறது. ட்ரெடிஷ்னல் டீப் ஸ்டேட் எப்பயுமே இடதுசாரி ஆதரவு, இப்பத்திய புது deepstate வலதுசாரி ஆதரவு. அதனால தான் இப்பயே கனடா கவர்மெண்ட்டை கவுத்துட்டாரு. ஜஸ்டின் ட்ரூடோ ஆட்சியை கவுத்தார் யார்? எலான் மஸ்க். இப்போ இங்கிலாந்தையும் ஜெர்மனியும் குறி வைக்கிறார். அவங்களாம் இடதுசாரி அரசாங்கங்கள். அந்த மாதிரி இருக்கும்போது புது டீப் ஸ்டேட்டுக்கு எதிராக இவங்க எதுவும் செய்ய முடியாதுன்ற மாதிரி மாறிட்டாங்களா? ஏன்னா பழைய deepstate எல்லா நாட்டிலையும் ஆட்சியை கவுக்கணும்னு நினைப்பாங்க. புது deepstate இடதுசாரிகளை கவுத்துட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒருவேளை இந்த மாதிரி ஆட்சி மாற்றத்தால் தான் இந்த மாதிரி நடக்குதான்றது எனக்கு டவுட்டு. ட்ரம்ப் பேரில் கேஸ்லாம் இருக்கலாம், அவர் அதை விட்டு வெளியில் வந்துடுவார், அது தெரிந்த விஷயம்தான். ஏன்னா இன்னும் 10 நாள் அவர் ஜனாதிபதியாக பதவி ஏற்றே தீரணும். ஜெயிலேருந்து இப்போ ஜனாதிபதியாக பதவி ஏற்க முடியாது. ஜாமீன் கீமீன் வாங்கி அவரே இப்போ கிளமன்சி அவருடைய இதுக்கே ஒரு ஆர்டர் போட்டால் முடிஞ்சு போச்சு. அரசியல் அனைத்தும் நடக்கும். நன்றி, வணக்கம்.